Mind fresh Mazhai சேனல்ல நீங்க இப்ப கேட்டுக்கிட்டு இருக்கிறது புகழ்பெற்ற தெனாலிராமன் கதைகளுள் ஒன்றான தெனாலிராமன் விற்ற குதிரை. ஒரு சமயம் தெனாலிராமனுக்கு உடல் நலம் மோசமாகிவிட்டது. வைத்தியரும் வந்து பார்த்தார். வைத்திய செலவு நிறைய ஆகும் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். வைத்திய செலவுக்கு தெனாலிராமனிடம் பணம் இல்லை. ஆகையால் அவ்வூரில் வட்டி கொடுக்கும் சேட்டை அணுகினான். அதற்கு சேட்டும் சம்மதித்தார். பணத்தை எப்போது திருப்பி கொடுப்பாய் என்று கேட்டார். தெனாலிராமனோ, உயர் ஜாதி அரேபிய குதிரையை நான் வைத்திருக்கின்றேன், அது நல்ல விலை போகும், அதனால் உடல் நலம் தேறியதும் குதிரையை விற்று பணம் தருவதாக சொன்னான். அவன் சொன்னதில் சேட்டும் நம்பிக்கையோடு பணத்தை கொடுத்தார். பணத்தை பெற்றுக்கொண்ட தெனாலிராமன் வைத்தியரிடம் சென்று சிகிச்சையை ஆரம்பித்தான். விரைவில் குணமும் அடைந்தான். பல மாதங்கள் ஆயின. தெனாலிராமனிடமிருந்து பணம் வருவதாக தெரியவில்லை. ஆகையால் சேட்டு தெனாலிராமனை சந்திக்க புறப்பட்டார். தெனாலிராமனை பார்த்து, என்னப்பா, உடல் குணமானதும் குதிரையை விற்று பணம் தருவதாக சொன்னாயே, இன்னும் தரவில்லையே, உடனே கொடு என்று கூறினார். தெனாலிராமனும் நன்கு யோசித்தான். அநியாய வட்டி வாங்கும் சேட்டுக்கு பாடம் கற்பிக்க விரும்பினார். சரி, குதிரையை விற்று பணம் தருகிறேன், என்னுடன் நீயும் வா என்று சேட்டையும் அழைத்து கொண்டு பக்கத்து ஊரில் நடக்கும் சந்தைக்கு புறப்பட்டார். போகும்போது குதிரையையும் கூட்டிச் சென்றார். கூடவே ஒரு பூனையையும் கூட்டிச் சென்றார். சந்தையில் தெனாலிராமனின் பளபளப்பான குதிரையை பார்க்க பெரிய கூட்டமே கூடிவிட்டது. அப்போது ஒரு பணக்காரன் தெனாலிராமனை பார்த்து, உன் குதிரை என்ன விலை என்று கேட்டான். அப்போது தெனாலிராமன், குதிரையின் விலை ஒரு பவுன் தான், இந்த பூனையின் விலையோ ஐநூறு பவுன். ஆனால் இந்த பூனையையும் சேர்த்து வாங்கினால்தான் இந்த குதிரையை கொடுப்பேன் என்று கூறினான். தெனாலிராமனின் பேச்சு அந்த பணக்காரனுக்கு வினோதமாக இருந்தாலும் குதிரையை வாங்க வேண்டும் என்ற மிகுந்த ஆவலில் ஐநூற்று ஒரு பவுன் கொடுத்து குதிரையையும் கூடவே சேர்த்து பூனையையும் வாங்கிச் சென்றான். பின் சேட்டிடம் ஒரு பவுனை மட்டும் கொடுத்தான். ஆனால் ஒரு பவுனை வாங்க அந்த சேட்டு மறுத்துவிட்டார். குதிரை அதிக விலைக்கு போகும் என்று நினைத்துதானே உனக்கு நான் பணம் கொடுத்தேன், நீ என்னை இப்படி ஏமாற்றுகிறாயே, இது சரியா என்று சேட்டு தெனாலிராமனிடம் கேட்டார். அதற்கு தெனாலிராமன், ஐயா, குதிரையை விற்றுத்தான் உமக்கு பணம் தருகிறேன் என்று சொன்னேன். அதன்படியே குதிரையை ஒரு பவுனுக்கு விற்று அந்த ஒரு பவுன் பணத்தையும் உனக்கே கொடுத்து விட்டேன். நீ வாங்க மாட்டேன் என்று கூறினால் நான் என்ன செய்வேன்? இது என்ன நியாயம் என்று தெனாலிராமன் கூறினார். சேட்டோ ஐநூறு பவுன் வேண்டும் என்று கூறினார். இறுதியில் இவர்கள் வழக்கு மன்னன் கிருஷ்ணதேவராயரிடம் சென்றது. மன்னர் இவ்வழக்கை ஆதியோடு அந்தமாக விசாரித்தார். பின் தெனாலிராமன் செய்தது சரியே என்று தீர்ப்பும் கூறினார். இந்த கதை கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன்.